தேர்தல் நாள் நெருங்கும் போது பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் கூடுதல் பாதுகாப்புக்கான போலீஸ் குழுக்களை கடமையில் ஈடுபடுத்த தீர்மானித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் காலத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். போலீசாரின் தேர்தல் பிரிவு தேர்தல் சட்டமீறல்கள் மற்றும் நாடு தழுவிய வன்முறை நடவடிக்கைகள் குறித்த அறிக்கைகளை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. அனைத்து சம்பவங்களும் பதிவு செய்யப்படுகின்றன. எந்த ஒரு மீறல்களுக்கும் எதிராக நாங்கள் உடனடி நடவடிக்கை எடுத்து வருகிறோம். தற்போதைய பாதுகாப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் போது சிறப்பு முன்னெச்சரிக்கைகள் செயற்படுத்தப்பட்டன. தற்போது வழக்கமான போலீஸ் பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தேர்தல் நாள் நெருங்கும் போது பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் கூடுதல் பாதுகாப்புக்கான போலீஸ் குழுக்களை கடமையில் ஈடுபடுத்த தீர்மானித்துள்ளோம். தேர்தல் காலத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை தடுப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. வன்முறை சம்பவங்களை குறைப்பதற்காக போலீசாரின் சிறப்பு படை மற்றும் முப்படை வீரர்கள் போன்ற சிறப்பு பிரிவுகளின் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என அவர் தெரிவித்தார். இதேவேளை பூநகரி, மன்னார் மற்றும் தெஹியத்த கண்டிய பிரதேச சபைகளுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணிகள் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளன. இம்மாதம் 27ஆம் திகதி நண்பகல் 12 மணி வரை வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த 3 பிரதேச சபைகளில் தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் பணிகள் நாளை மறுதினம் நண்பகல் 12 மணியுடன் முடிவடையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.